பாருங்க, நம்ம சப்பாத்தி வந்து எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். அப்படியே இது வந்து எவ்வளோ நேரம் ஆனாலும் இதே மாதிரி சாஃப்டாக இருக்குங்க. நம்மளுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்ல டேஸ்ட்டாகவும் குழந்தைகளுக்கு பிடிச்ச மாதிரி முள்ளங்கியும் சின்ன வெங்காயம் சேர்த்து செய்த சப்பாத்தி வந்து நல்லா அட்டகாசமான சுவையில் ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் ஒரு டைம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Hello friends, welcome to Easwari samayal. நம்ம இல்லங்களில் அன்பும் ஆரோக்கியம் பெருகிட இறைவனை பிரார்த்திப்போம். இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. அதாவது முள்ளங்கியும் சின்ன வெங்காயம் வச்சு மார்னிங் Breakfast-க்கு நல்ல ஹெல்த்தியாக ஆரோக்கிய ஜம்முன்னு இந்த ரெசிபியை வந்து ரெடி பண்ண போகிறேங்க. இந்த ரெசிபி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட ஈஸ்வரி சமையல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு லைக்கை கொடுத்து கமெண்ட் கொடுத்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து நல்ல ஒரு என்கரேஜாக இருக்குங்க. நிறைய நிறைய ஆரோக்கியமான ரெசிபிகள் வந்து நம்மளுடைய சேனலில் வந்து நான் கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய சேனலை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. என்னங்க, என்னுடைய சேனலை வந்து கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து நல்ல ஒரு ஆரோக்கியமான Breakfast recipe செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய சைஸில் முள்ளங்கி எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த அளவுக்கு வந்து நான் சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். ஒரு 15 சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேங்க. இப்போ வந்து நம்ம முள்ளங்கி வந்து தோல் சீவிக்கலாம். இப்போ முள்ளங்கி வந்து நல்லா துருவிக்கலாங்க. நம்ம பீட்ரூட்டெல்லாம் துருவோம் பார்த்தீங்களா, அதில் வச்சு நல்லா துருவிக்கலாம். துருவிட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், இப்போ எல்லாமே துருவிட்டோம். அடுத்து வந்து நம்ம சின்ன வெங்காயம் வந்து நம்ம பொடியாக கட் பண்ணுறதுனாலும் கட் பண்ணிக்கலாங்க. இல்லை அப்படின்னா நம்ம மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி நல்லா தட்டி எடுத்த மாதிரி ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. மிக்சி ஜாரில் வந்து சின்ன வெங்காயம் சேர்த்திட்டேங்க. ஒரு 3 பல் பூண்டு சேர்த்திக்கலாம். 2 வரமிளகாய் சேர்த்திக்கலாம். தண்ணி விடாமல் நம்ம ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம மிக்சி ஜாரில் வந்து அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். இருக்கட்டும். நம்ம இப்போ எல்லாமே வெங்காயம் முள்ளங்கி எல்லாமே வதக்கிக்கலாங்க. அதுக்கு வந்துட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு. இப்போ ரெண்டுமே நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. நம்ம தட்டி வச்சுருக்கிற வெங்காயத்தை வந்து சேர்த்திக்கலாம். ஒரு நிமிஷம் வதங்கட்டுங்க. வெங்காயம் ஒரு நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சுங்க. அடுத்து வந்து நம்ம முள்ளங்கி சேர்த்திக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுறலாங்க. நம்ம முள்ளங்கி வதங்கும் போது ஒரு அரை ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்திக்கலாங்க. முள்ளங்கி வந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாங்க. இது வந்து ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ நல்லா கலந்துட்டேங்க, எடுத்துக்கலாம். எடுத்து வச்சிட்டோங்க. இது வந்து தனி கறிவேப்பிலை பொடிங்க. பார்த்தீங்களா, நம்ம கருவேப்பிலை குழந்தைகள்லாம் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செய்யும்போது நம்ம இதிலிருந்து ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. அதாவது இந்த சூட்லேயே நம்ம பெரட்டி விட்டோம்னாலே போதும். இப்போ வந்து நல்லா ஆறட்டுங்க. நம்ம வதக்கி வச்சுருக்கிற முள்ளங்கி வெங்காயம் எல்லாமே நல்லா ஆறிடுச்சுங்க. இதில் ஒரு கப் அளவு நம்ம வந்து கோதுமை மாவு சேர்த்திக்கலாம். இது வந்து ஒரு 150 கிராம் வருங்க. 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். நம்ம காய்க்கும் சேர்த்திருக்கோம், அதனால் இந்த மாவுக்கு மட்டும் உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுறலாங்க. ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்திக்கலாம். ஆயில் சேர்த்திட்டு ஒரு டைம் நல்லா கலந்துக்கலாங்க. இப்போ நல்லா கலந்துட்டேங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சுக்கலாங்க. இது மாதிரி நீங்கள் சப்பாத்தியெல்லாம் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸ்க்கெல்லாம் கொடுத்து விடலாங்க. அழகாக சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க. முள்ளங்கியில் இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாமே அவங்களுக்கு வந்து கிடைக்கும். முள்ளங்கி ஆகட்டும் சின்ன வெங்காயமாகட்டும் குழந்தைகளெல்லாம் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது கண்டிப்பாக அவங்க வந்து சாப்பிடுவாங்க. இது வந்து லஞ்ச் பாக்ஸுக்கு செஞ்சு கொடுக்கலாம், மார்னிங் Breakfast டுக்கு செய்யலாம், டின்னருக்கு செய்யலாம். ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஒரு ஸ்பூன் திருப்பி கோதுமை மாவு சேர்த்திக்கலாங்க. கொஞ்சம் கையில் எல்லாம் பிடிக்கிற மாதிரி இருக்குது, இலக்கமாக இருக்குது. கொஞ்சம் சேர்த்திட்டு நல்லா கெட்டியாக பிசைஞ்சுக்கலாங்க. பிசைஞ்சிட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், நல்லா பிசைஞ்சிட்டேங்க. இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். இது வந்து ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டுங்க. இது வந்து நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிக்கலாங்க. பிடிச்சி வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். சப்பாத்தியோட சைஸ் வந்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உருண்டை பிடிச்சிக்கோங்க. இதே மாதிரி எல்லாம் பிடிச்சிட்டு பார்க்கலாங்க. எல்லாமே உருட்டி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இப்போ நம்ம வந்து தேய்ச்சிக்கலாம். நம்ம இந்த உருண்டை எடுத்து அப்படியே இந்த கோதுமை மாவில் வந்து அப்படியே டிப் பண்ணி எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு இந்த நம்ம தேய்க்கிற கட்டையிலையும் கொஞ்சம் மாவு மேலே தூவிக்கலாம். இது வந்து ரொம்ப அழுத்தம் கொடுக்காம கொஞ்சம் பொறுமையாக தேய்ங்க.
இந்த ஓரங்கள் எல்லாமே கொஞ்சம் வெடித்த மாதிரி தான் இருக்குங்க, பரவாயில்ல. இந்த ஓரங்கள் இப்படியே இருந்தாலும் நம்ம அப்படியே சேர்த்து செய்யலாங்க. இல்லை நம்மளுக்கு ஒரே சேஃபாக அழகாக வேணும் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி ஒரு மூடி வச்சு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதெல்லாம் எடுத்து திருப்பி நம்ம மாவோடு சேர்த்து நம்ம தேய்ச்சிக்கலாங்க. பார்த்தீங்களா, நம்ம நல்லா லேசாக தான் தேய்ச்சிருக்கோம் பாருங்கள். இந்த திக்னஸில் தான் இருக்குது. இந்த மாதிரி இந்த அளவுக்கு செஞ்சோம் அப்படின்னா குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குங்க. பாருங்கள், இதுவும் நல்லா நம்மளுக்கு ரவுண்ட் ஷேப்பில் நல்லா அழகாக வந்துருச்சு. இந்த மாதிரி நம்ம கட் பண்ணாமையே இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்து போட்டுக்கலாங்க. இருக்கட்டும். தவா வச்சுருக்கேங்க, சூடாயிட்டிருக்கு. நம்ம ஃபஸ்ட்டு தேய்ச்சி எடுத்தோம் இல்லைங்களா, இந்த சப்பாத்தி வந்து சேர்த்திக்கலாம். சுற்றி எண்ணெய் விட்டுக்கலாங்க. மேலாப்புலையும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்திக்கலாம். நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் சின்ன சின்ன பீஸாக இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. லஞ்ச் பாக்ஸ்க்கெல்லாம் கொடுக்கும்போது இந்த மாதிரி செஞ்சுட்டு அழகாக மடித்து கொடுத்துட்டு கூட வந்து ரைத்தாவோ அல்லது ஏதாவது ஒரு கெட்டி பருப்போ கொடுத்து விட்டீங்க அப்படின்னாலும் இதுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. பாசி பயிரெல்லாம் நல்லா கெட்டியாக கடைஞ்சி கொடுத்து விட்டோம் அப்படின்னா குழந்தைங்க ரொம்ப பிடிக்கும். அது வந்து இந்த சப்பாத்திக்கு வந்து அது ஒரு நல்ல காம்பினேஷனாகவும் இருக்குங்க. திருப்பி போட்டுக்கலாங்க. நீங்கள் லைட்டாக கூட இந்த சைடும் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். எண்ணெயோ நெய்யோ எது வேணாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நெய் சேர்த்தணும் அப்படின்னா கூடுதலான ஒரு சுவையை தருங்க. குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். பார்த்தீங்களா, சூப்பராக வந்திருக்கு நம்மளுடைய முள்ளங்கியும் சின்ன வெங்காயம் சேர்த்துன சப்பாத்தி. டேஸ்ட் வந்து நல்லா சூப்பராக வேறு லெவலாக இருக்குங்க. பாருங்கள், இப்போ நம்மளுக்கு சப்பாத்தி வந்து நல்லா கோல்டன் கலரில் வெந்து சூப்பராக ரெடி ஆகிருக்குங்க. எடுத்துக்கலாம். அடுத்து வந்து இன்னும் ஒரு பீஸ் சேர்த்திக்கலாங்க. இது வந்து நான் கட் பண்ணாமல் அப்படியே நான் வந்து தேய்ச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. திருப்பி போட்டுக்கலாம். வா, சப்பாத்தி நல்லா வெந்துடுச்சுங்க. எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு பார்க்கலாங்க. குழந்தைகளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம முள்ளங்கியும் சின்ன வெங்காயம் சேர்த்து செய்த சப்பாத்தி வந்து நல்லா அட்டகாசமான சுவையில் அருமையாக ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் ஒரு டைம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நம்ம சப்பாத்தி வந்து எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். அப்படியே இது வந்து எவ்வளோ நேரம் ஆனாலும் இதே மாதிரி சாஃப்டாக இருக்குங்க. நம்மளுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். பார்த்தீங்களா, முள்ளங்கி, சின்ன வெங்காயம், சோம்பு, சீரகத்தோடு சேர்த்து டேஸ்ட் வந்து வேறு லெவலுங்க. நான் இதுக்கு வந்து இன்றைக்கி பச்சை பயிர் வந்து நல்லா கெட்டியாக கடைஞ்சி எடுத்து வச்சுருக்கேங்க.
இதுக்கு வந்து தயிர் வச்சும் சாப்பிட்லாங்க, அப்படியே சாப்பிட்லாம். நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. என்னங்க, நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தையில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.